வெண்ணிலா கபடிக்கு படம் ரிலீஸ் ஆனப்ப எப்படி அந்த புரோட்டா காமெடி பேசப்பட்டுச்சோ அதுக்கப்புறம் அதே படத்தை தெலுங்குல பண்ணி அந்த காமெடி அதை விட இங்க நான் பண்ணதை விட இன்னும் மேலும் ஒரு இப்படி மேலே அந்த படம் அங்க அவ்வளவு வரவேற்பை பெற்றுச்சு அங்கிருந்து ஒரு ஒரு நடிகன் ஒரு பெரிய நடிகனா காமெடி நடிகனை உருவாகுறாங்க அப்ப எனக்கு போன் பண்ணி உங்க சீன் பண்ணது நான் தான் அப்படின்னு எனக்கு அவ்வளவு நம்பர் வாங்கி போன் பண்ணி பேசினாரு எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி ஆயிடுச்சு அதுக்கப்புறம் நானும் பேசினேன் அதுக்கப்புறம் அப்போ அப்பப்போ எங்கள் படங்கள் எந்த படம் வந்தாலும் அவர் ஃபோன் பண்ணி ஆண்ட்டை பேசுவார் அதுக்கப்புறம் உங்கள் திருப்பி சென்னையில் ஒரு படம் மறுபடியும் நடித்தேன் அப்புறம் எங்கள் அண்ணன் கன்னியான நிமிர்ந்து நிமுந்தினல் படத்தில் வந்து அவர் நடித்தார் ஸோ ரெண்டு பேரும் மணிக்கணக்காக பேசிக்கிட்டே இருப்பான் எந்திரிக்கிறப்போ நான் பேசுனது அவருக்கு புரியாது அவர் பேசுனது எனக்கும் புரியாது அவள் ரெண்டு பேரும் கைவிட்டுருவான் இதே மாதிரி நம்ம எப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறோம் கண்டிப்பாக தெளிவாக அப்படின்னு இப்போ விடுதலை படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு அரை நேரமாக பேசினாப்புல உண்மைக்கு மச்சான் ஆனால் எனக்கு புரியலை ஆனால் இருந்தாலும் அந்த படம் இதுக்கு நேமில் சந்தோஷத்தை நான் தேங்க்யூ தேங்க்யூ டார்லிங் தேங்க்யூ டார்லிங் அரை நேரம் உன்ட்டு இதே தான் நான் சொல்லியிருப்பேன் நீ புரிஞ்சிருப்ப என்னோட பதிலுக்கு என்னால உன்கிட்ட பேச முடியலை எனக்கு அவ்வளோ பெருமை சந்தோஷமாக இருந்துச்சு தேங்க்யூ நண்பா டேரக்டர் எல்லாம் வந்து நடிகர் ஆகிட்டு இருக்கிறப்ப ஒரு நடிகர் அது காமெடி ஆக்டர் டேரக்டராக வந்திருக்கீங்க ஒரு பெரிய விஷயம் வாழ்த்துக்கள் என்னடா இந்த நிறையா நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னெண்டா உங்களுக்கு ஒரு காமெடி நடிகன் ஒரு ஹீரோ கூட ஒரு ஐம்பது நாற்பது படம் ஐம்பது படம் பண்ணாருன்னா ஒரு காமெடி நடிகன் நூற்றம்பது படம் பண்ணியிருப்போம் அப்போ நிறையா டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்போம் எல்லா டேரக்டரும் இந்த கண்டிப்பாக ஏதாவது நீங்கள் எடுத்துருப்பீங்க ஸோ அது எல்லாமே இந்த படத்தை நீங்கள் பதிவு பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் நல்லா இருந்துச்சு ரெண்டு லாங்குவேஜில் போட்டிருந்தாங்க இன்னும் மலையாளம் ஹிந்தி இப்படி நாலு நாலு லாங்குவேஜில் எடுத்துருந்தீங்கன்னா எப்படி ஆப்டியாக போயிருக்குன்னு நினைக்கிறேன் அப்போக்கிட்டே இருந்துச்சு சரி நல்ல பேருக்கு பாலானி இருக்கிறதுனால முடிச்சுக்கிறோம்ட்டாங்க நான் அப்போ கேட்டுங்க தம்பி தான் ரெண்டு ரெண்டு லாங்குவேஜ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன் இல்லை தம்பி நிறையா பண்ணியிருப்பாங்க பாலானி இருக்கிறதுனால முடிச்சுருட்டாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு இன்னும் கொஞ்சம் பார்த்து உண்மைக்கு நான் தெரிந்து பேசியிருப்பேங்க இப்போல்ல திருமணியாக தான் பேசியிருப்பேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு அதுவும் அப்பா பையன் பொதுவாகவே அப்பா பையனை உள்ளதை சரியான மேக்கிங் அப்படிலாம் தேவையில்லை அந்த கதையை அந்த எமோஷனில் கரெக்டாக பதிவு பண்ணால் பதிவு பண்ண படங்கள் இது வரைக்கும் தோற்றது இல்லை அப்படின்னு நான் நம்புகிறேன் நிறையா படம் உதாரணத்துக்கு அண்ணன் நடிச்ச அப்பா படமே இருக்குது எங்கள் அண்ணன் பாண்டியை கேட்டு பிள்ளைகள் அடிறங்க இருக்குது யாரிட நீ மோகினி முத்துக்கு முத்தாக இப்படி நிறையா இப்போ பாண்டிய நாடு நிறையா படங்கள் இருக்குது அப்பாவும் பையனுக்கும் அந்த எமோஷனை கண்டிப்பா சரியாக பண்ணிட்டோம்னா அது தோற்றதே கிடையாது அது இதுலேயும் இருக்குது அந்த அண்ணன் அந்த அவரை ஹீரோவை போட்டு அடிக்கிறப்ப பேசுறப்ப உங்களுக்கு அவ்வளோ இதாக இருக்குது அது எமோஷனாக இருக்குது கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமையும் நான் நம்புகிறேன் என்னடா படம் எடுக்கிறது முக்கியம் எடுக்கிறது எல்லாமே எடுத்துடுறாங்க இன்னைக்கு கொண்ட அந்த அதாவது ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அந்த பத்து பேரு எட்டு பேர்த்துக்க இப்படி ஒரு படம் வரப்போகுதுன்னு தெரியப்படுத்துறதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குது அவங்க கிட்ட பே இப்படி ஒரு படம் பேர சொன்ன சரி அது என்னவா இல்லை படம் கிடையாது சரி என்ன படம் அதுக்கப்புறம் அந்த ஒரு அரண்மனை பேசி புரிய வச்சு மனிதர்கள்லாம் இருப்பாங்களா உள்ள நல்லா நடிப்பாங்க அப்படிலாம் புள்ளிகள் பயங்கர கஷ்டமா இருக்குது அப்படி இப்படின்னு சேர்க்கறது அவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு ஒரு படத்தை எடுத்து மட்டும் இல்லாமல் இங்கேருந்து தமிழுக்கு கொண்டு வந்து அதை சரியா ப அதை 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 ப்ரமோட் பண்ணுறக்கா யோசிச்சு உண்மைக்கு அண்ணனுடைய சப்போர்ட்டில் அண்ணன் கொடுத்த ஐடியா கண்டிப்பாக நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு இவ்வளோ இப்போ இயக்குநர்கள் பாலானிய தவிர பாண்டியராஜா இப்படி இத்தனை பேர் எல்லாத்தையும் வர வச்சு இன்னைக்கு மீடியா மீடியாத்தில மீடியாக்களை வர வச்சு ஒரு தமிழ் படத்துக்கு எப்படி ப்ரொமோட் பண்ணணுமோ அதை அங்கேருந்து முதல் படத்துக்கு இது வர சிறப்பாக பண்ணியிருக்கேங்க இந்த ஐடியாவே சூப்பர் ஏதோ எடுத்த போனோம் அப்படின்னு மெனக்கடல் கண்டிப்பா இந்த மெனக்கடல் தவறவே ஆகாத நம்பர் இந்த படம் பெரிய வெற்றி படம் அவர் ஸ்கிரீன்ல மட்டும் இல்ல பிடிச்ச நிறைய பேர் அவர் சொல்லுவாங்க தான் வெளியே அவர் ஹீரோ தான் சொல்லுவாங்க அந்த வகையில எனக்கும் அவருக்கு மாதிரி தான் எப்பவுமே ஒரு ஒரு சின்ன ஒரு தொண்ட நேரத்து ஒரு ஒரு போன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறதுனா கூட ஒரு ஒன் ஹவர் ஓடிக்கிட்டே இருக்கலாம் அப்படி ஒரு எனர்ஜியான மனிதர் ரொம்ப பாசிட்டிவாக அவர்கிட்ட நெகட்டிவாக பேசி நான் கேட்டதே கிடையாது இன்னைக்கு நான் ஒரு நடிகனா ஓரளவுக்கு இன்னைக்கு ஒரு மக்கள் திறந்து நடிகனாக இருக்கேன் அப்படின்னா அதுல கண்டிப்பா கனியண்ணனுக்கும் சசி அவங்களுக்கும் பங்கு இருக்குது ஏன்னா எனக்கு போராடிகள் என்ன கூப்பிட்டு நல்ல வாய்ப்பு கொடுத்து நடிக்க மட்டும் அந்த எனர்ஜி வாட வாட ஒன்னால முடியும்னா சொல்லி அவரோட பாடி லாங்குவேஜில் நான் சில படங்களை இப்படிதான் நான் பண்ணியிருப்பேன் அண்ணனோட பாடி லாங்குவேஜ் ஏன்னா அவர் சொல்லிவிட்டு பாரு பார்த்தீங்க அதாவது நான் நிறைய படத்துல போய் நான் ரொம்ப நன்றினே இன்னைக்கு இந்த படம் கண்டிப்பாக எப்போ உங்களுடைய எண்ணம் போல்னே உங்களுடைய பதிவுகள் உங்களுடைய பங்களிப்பு யாருக்குமே நீங்கள் குறைஞ்சி மேலே கீழே இவங்களுக்கு அவங்களுக்கு நீங்கள் வெட்டுப்படுத்ததே கிடையாது எல்லாத்துக்குமே உங்கள் உழைப்பு எப்போவுமே இருக்கும் அந்த உழைப்பும் இதில் நூறு சதவீதம் இருக்குன்னு நான் நம்புறேன் கண்டிப்பாக இந்த படம் வெற்றி பெற அமையமுன்னே மேலும் எங்கள் அண்ணனோட ஆதரவு எல்லாத்துக்கும் இருக்குன்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த படம் வெற்றி மாமர் மாதிரி நன்றி